உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் மணமகள் பேர் அனன்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தேழு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய அம்மா வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊர்லேயே கவுன்சிலராக இருக்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய ஊராட்சி அலுவலகத்தில் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே இப்போதைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இருந்ததுனால இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வாழ்கிறதா சொல்லியிருக்கிறாங்க முறைப்படி இவங்க வந்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு முதல் கணவர் வந்துட்டு பழக்கத்துக்கு அடிமையாகி வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய கணவர் கூட இதுக்கப்புறமா வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு இவங்க வந்துட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க என்ன தான் வசதின்னு இருந்தாலும் இன்றைக்கி நிம்மதி இல்லாமல் ஒரு அன்புக்காக இயங்கிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு மறு திருமணம் பண்ணிக்க நாச்சும் தன்னை கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்து அன்போடு பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய பிரைவசி காரணமாக தான் இப்போதைக்கு இவங்களுடைய அம்மா வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு முதல் திருமணம் வந்துட்டு காதல் திருமணம் பண்ணதுனால தன்னுடைய அம்மாவை தவிர மீது எல்லாமே இவங்களுக்கு வந்துட்டு சொந்த பந்தன் கூட எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் இருக்கிறதுனால இப்போதைக்கு இவங்க அம்மா சப்போர்ட்டில் தான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் மக்கள் வந்துட்டு தன்னுடைய பிரைவசி காரணமாகவும் தன்னுடைய பிள்ளையோடைய ஃப்யூச்சர்க்காகவும் கண்டிப்பாக மறு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இவங்க மணமகன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு ஜாதகலாம் சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் வந்துட்டு இன்னைக்கு தனிப்படையாகவே நகை வந்துட்டு ஒரு அறுபது பவுனுக்கு மேல சேர்த்து வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க சொந்த வீடு கிட்டத்தக்க ரெண்டு மாடியில் வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற மணமகனுக்கு வந்துட்டு கிட்டத்தக்க ஒரு பத்து பவுன் வந்துட்டு நகை செய்யறதாகவும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு கார் வந்துட்டு ப்ரசெண்ட் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு விவசாய நிலம்ட்டு பூர்வீக சொத்து வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனாலயும் தன்னுடைய சொத்துக்களை பார்த்துக்கிட்டு தன்னுடைய கடைசி வரைக்கும் தன்னுடைய அம்மாவையும் சந்தோஷமாக வச்சு தன் கூட உண்மையாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை வாழ்கிறதுனால தனக்கு மறுபடி வாழ்வு கொடுக்கப்போறவர் வந்துட்டு படிச்சிருந்தால் மட்டும் போதும் தான் அளவுக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய மணமகன் கிடச்சா மட்டும் போதும் மற்றபடி வேலைக்கு போகவே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது வசதி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க குறிப்பாக ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளையாக இருக்கிறதுனால தனக்கு வந்துட்டு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்ருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு விருதுநகர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்கறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டதுக்கப்புறமா வரதட்சணை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் மற்ற டீட்டெயில் எல்லாமே நேரில் பேசி மற்ற தகவலை எல்லாம் நேரில் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்படி இல்லைன்னா நம்ம அலுவலகத்தோட மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்தால் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மாநகைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மணிமேகலை இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் துளுவ வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா கேட்ரிங் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு சொந்தமாக இவங்க வந்துட்டு ஸ்வீட் ஸ்வீட் ஸ்டால் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு ரெண்டு ஊரில் வந்துட்டு பிரான்சஸ் எடுத்து டிஃபன் சென்டரும் வச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு சந்தேக புத்தினால் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் ரொம்பவே வந்துட்டு அந்யன்யம் கெட்டு போயிட்டு அடிக்கடி சண்டை வந்து இவங்க வந்துட்டு பிரிஞ்சே வாழ்ந்ததுனால முத திருமண வாழ்க்கை பந்தமே வேணான்னு சொல்லிட்டு கிட்டத்தக்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க வந்துட்டு இவங்களுடைய கணவரை பிரிஞ்சு வெளியில் வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தனி வீட்டில் தனி மேலே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு அம்மா அப்பான்ட்டு சொந்த பந்தன் கூட எந்த ஒரு ஒட்டு உரவுமே இல்லாததுனால ரொம்பவே வந்துட்டு அந்த ஒரு அன்புக்காகவும் அரவணைப்புக்காகவும் இயங்குறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர்னாச்சும் ஒரு நாச்சும் உண்மையாக இருந்து கடைசி வரைக்கும் தங்க கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு திருமண பந்த வாழ்க்கைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு பூர்வீக விவசாய நலம் கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ராமேஸ்வரம் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்படி இல்லைனாக்கா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் போனதுனாக்க அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பிரேமலதா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி மூணு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கோணார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க தற்காலிகமாக இப்போதைக்கு வந்துட்டு ஒரு துணி கடைக்கு மாதம் பதினெட்டாயிரரூபா சம்பளத்துக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக போயிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட சில வருடத்திலேயே வாழை பிடிக்காமல் இவங்க வந்துட்டு விலைக்கு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா தன் தனக்கு வந்த முதல் கணவர் வந்துட்டு குடிபோதைக்கு அடிமையாகி வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது இருந்துக்கிட்டு இவங்களையும் ரொம்பவே சந்தேகப்பட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்ததுனால இந்த மணமகள் வந்துட்டு திருமண வாழ்க்கையை வெறுத்துட்டு தான் வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க முறைப்படி டிவர்ஸ் வாங்கிட்டதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஃப்யூச்சர் ஆகவும் குழந்த தேவையின்மைக்காகவும் இவங்க இன்னைக்கு மரு பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு அம்மா அப்பா ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு எதிர்பார்க்குற வரன் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இவங்களுடைய ஜாதியிலேயே மணமகன் கிடைச்சா பரவாயில்ல அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு பெரம்பலூரில் இருக்கக்கூடிய செல்லியம்பாளையம் பகுதியில் தான் இப்போதைக்கு வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு குறிப்பாக ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கடைச்சா மட்டும் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு அப்படின்னா அப்புடின்னா பெண் மீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க